மூர்த்தி சிறியது, ஆனால் கீர்த்தி பெரியது என்பார்கள் சான்றோர்கள். அந்த வகையில் தமிழகத்தில் அரியலூர் மாவட்டத்தினுடைய வரலாறானது மிக நீண்ட நெடிய வரலாற்று பின்னணியை கொண்ட ஒரு ஊராக அமைந்துள்ளது. மிகச்சிறிய மாவட்டமாக இருந்தாலும் வரலாறு என்பது தொன்மை காலத்திலிருந்து இன்றைய வரை மிகச்சிறந்த ஒரு பரந்த வரலாற்று பெருமையை கொண்ட ஊராக அரியலூர் மாவட்டம் திகழ்கின்றது. குறிப்பாக அரியலூர் மாவட்டம் ஒரு காலத்தில் கடலாக இருந்து பிறகு ஏற்பட்ட நில இயற்கை அடிப்படையில் அது நிலமாக மாறியுள்ளது. கடலாக இருந்ததற்கு இந்த மாவட்டம் முழுவதும் ஏராளமான ஃபாசில்கள் நமக்கு கிடைக்கின்றன. குறிப்பாக நத்தைகள், ஆமைகள், கிளிஞ்சல்கள், கல் மரங்கள், அதே போன்று பார்த்தீங்கன்னாக்க ஸ்டார்ஃபிஷ் என்று சொல்லப்படுகிற நட்சத்திர மீன்கள் போன்ற பல்வகையான ஃபாசில்கள் இந்த பகுதியில் நிறைய கிடைக்கின்றது. அதை வைத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது இந்த பகுதி கடலாக இருந்தது என்பது நமக்கு தெளிவாகின்றது. அதே போல கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள், அவர்கள் பயன்படுத்திய அந்த கல் ஆயுதங்கள், மட்பாண்டங்கள், ஓடுகள் போன்றவைகளும், புதிய கற்காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்ததற்கான அந்த கல் ஆயுதங்கள், பானை ஓடுகள் போன்ற ஆயுதங்களும் செந்துறை மற்றும் விக்கிரமங்கலம் பகுதியில் ஏராளமாக நமக்கு கிடைக்கின்றது. இதை வைத்துக்கொண்டு இப்பகுதியில் பழைய கற்கால புதிய கற்கால மனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்பது நமக்கு தெரிய வருகின்றது. அதே போல சங்க காலத்தில் இப்பகுதியில் சிற்றரசுகள் ஆட்சி செய்துள்ளனர். குறிப்பாக இன்று ஆண்டிமடத்திற்கு அருகில் உள்ள விளந்தையை தலைநகராக கொண்டு விளந்தை வேல் என்ற சிற்றரசர்கள் இப்பகுதியை ஆட்சி செய்துள்ளனர். அதுபோல மழபாடி, திருமழபாடியை படைவீடாக கொண்டு மழவராயர்கள் என்ற சிற்றரசர்கள் இப்பகுதியில் சங்க காலத்தில் ஆட்சி செய்திருக்கின்றார்கள். எனவே சங்க காலத்திலும் இந்த மாவட்டம் வரலாற்றை தாங்கிக் கொண்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து கிபி 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 9ஆம் நூற்றாண்டு வரை இப்பகுதியை ஆட்சி செய்த பல்லவருடைய ஆட்சி காலத்திலும் இந்த அரியலூர் மாவட்டமானது சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட விஷ்ணு கோயில் இந்த ஊரில் இருந்ததாகவும் பிறகு அது அழிந்துவிட்டதாகவும் தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. அதேபோல பல்லவர் காலத்தில் செய்யப்பட்ட அழகிய சிற்பமான ஸ்ரீவட்சம் என்ற லட்சுமியினுடைய சிற்பமானது இன்று அரியலூர் நகரில் அமைந்திருக்கின்ற கோதண்ட ராமசுவாமி பெருமாள் கோயிலில் இருப்பது என்பது ஒரு சிறப்பான அம்சமாகும். எனவே பல்லவர் காலத்திலும் இந்த அரியலூர் மாவட்டமானது வரலாற்று பெருமையுடையதாக இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து தமிழக வரலாற்றில் பொற்காலம் என்று சொல்லப்படுகின்ற பிற்கால சோழருடைய ஆட்சி காலம் இந்த மாவட்டம் முழுவதும் பரவி கிடக்கின்றது. குறிப்பாக ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரம் என்ற ஒரு புதிய தலைநகரை 1027இல் உருவாக்கி கிட்டத்தட்ட 252 ஆண்டுகள் தெற்காசியாவினுடைய மிகச்சிறந்த தலைமையிடமாகவும் தென்னிந்தியாவினுடைய மிகச்சிறந்த வணிக தலைமையிடமாகவும் கங்கை கொண்ட சோழபுரம் இந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. மேலும் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் என்ற ஒரு கோயிலையும் கங்கை சோழ கங்கம் என்ற ஏரியையும் வெட்டுவித்துள்ளான் அந்த மன்னன். அவன் உருவாக்கிய அந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரர் என்ற கோயில் இன்றும் உலக அளவில் பாரம்பரிய பண்பாட்டு சின்னமாக விளங்கி சோழருடைய அந்த வரலாற்று பெருமையை உலகம் முழுவதும் பறைசாற்றி கொண்டிருக்கின்றது. மேலும் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட ஏராளமான கோயில்கள் இந்த மாவட்டம் முழுவதும் நிரம்பியிருக்கின்றன. குறிப்பாக தேவார பதிகம் பாடிய மூவர்களால் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இந்த மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றன. குறிப்பாக கோவிந்தபுத்தூர் அப்படின்ற ஊரில் தேவார பதிகத்தை, தேவார பாடல்களை கல்வெட்டாக பதிவு செய்த கோயில் இருந்துள்ளது. குறிப்பாக வாழ்க அந்தனர் வானவர் ஆணினும் வீழ்க தன்புகழ் வேந்தனும் ஓங்குக என்ற அந்த தேவார பாடல் கல்வெட்டாக அவ்வூர் சிவன் கோயிலில் இருப்பது ஒரு பெருமை உடையதாகும். அதே போல திருமழபாடியை சுந்தர் அவர்கள் அந்த கோயிலை பற்றி பாடியிருக்கின்றார். பொன்னார் மேனியனை புலித்தோலை அரக்கசைத்து மின்னார் நெடுஞ்சடையில் மில்கின்ற வேந்தவனே மண்ணை மாமணியே மழபாடி மாணிக்கமே உன்னையல்லால் வேறே யாரை நினையேன் என்று சுந்தரர் அந்த வைத்தியநாத சாமி ஆலயத்தை, அந்த இறைவனை நினைத்து பாடிய மிக அருமையான கோயில் இன்றும் அவ்வூரில் அமைந்துள்ளது. அதே போல பத்தரோடு சித்தரும் பயில்கின்ற பழுவூரே என்று திருஞான சம்பந்தர் பழுவூரை பற்றி பாடியிருக்கின்றார். எனவே பாடல் பெற்ற மற்றொரு கோயிலான அந்த பழுவூரில் இருக்கின்ற கோயிலும் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கோயிலாக இருக்கின்றது. அதே போல சோழருடைய ஆட்சி காலத்தில் பழுவேட்டரையர் என்ற சிற்றரசர் சோழ மன்னருடைய நெருங்கிய தொடர்பு கொண்டவராக இருந்திருக்கின்றார். அந்த மன்னர் தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த மேலப்பழுவூர் என்ற ஊர் இந்த அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. எனவே சோழர்களுடைய காலத்தினுடைய ஆட்சி வரலாறானது நீண்ட நெடிய வரலாற்றை இந்த மாவட்டம் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சோழருடைய ஆட்சி காலத்தில் இந்த பகுதியில் பெரும் சாலைகள், பெரும் வணிக பாதைகள் அமைந்திருக்கின்றன. மேலும் வணிக நகரங்கள் ஏராளமாக இந்த அரியலூர் மாவட்டம் முழுவதும் இருக்கின்றன. வணிக குழுக்களான வலஞ்சியர்கள், திசையாயிரத்து ஐநூற்றுவர், மணிக்கிராமத்தார், சங்கரப்பாடியார் போன்ற வணிக குழுக்கள் இவ்வூர்களில் தங்கி வியாபாரம் செய்ததற்கான சான்றுகள் நமக்கு ஏராளமான கிடைக்கின்றன. அக்காலத்தில் சோழர்களுக்கு காசுகள் அடிக்கின்ற அக்கச்சாலை என்பது இன்றைக்கு இருக்கின்ற அந்த மேலப்பழுவூர் பகுதியில் அமைந்திருப்பதற்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கின்றன. இவ்வாறு சோழர் காலத்தில் ஆட்சி, கோயில்கள், சிற்பங்கள், வணிக நகரங்கள், பெருவழி பாதைகள், சதுர்வேதி மங்கலங்கள் என ஏராளமான சோழர் காலத்தை பற்றி ஆராய்வதற்கான ஆதாரங்கள் இப்பகுதியில் கிடைக்கின்றன. 700க்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இப்பகுதியில் சோழர் கால கல்வெட்டுக்கள் நமக்கு கிடைக்கின்றன. சோழர் காலத்தை தொடர்ந்து பாண்டியருடைய காலம், விஜயநகர காலம் இந்த பகுதியிலே இருந்திருக்கின்றது. விஜயநகருடைய ஆட்சி காலத்தில் இலந்தையை தலைநகரமாக கொண்டு கச்சிராயர்கள் என்ற சிற்றரசர்கள் ஆட்சி செய்ததற்கான சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றன. பிறகு தொடர்ந்து உடையார்பாளையம் பாளையக்காரர்கள், அரியலூர் ஜமீன்தார்கள், பாளையக்காரர்கள் போன்றோர் பகுதியில் இப்பகுதியை ஆட்சி செய்து ஏராளமான கோயில்களுக்கு நிலங்களையும் கோயில்களுக்கு குடமுழுக்களையும் நடத்தியுள்ளது நமக்கு ஆவணங்களிலிருந்து தெரிய வருகின்றது. அதைத் தொடர்ந்து சுதந்திர போராட்ட வரலாற்றில் சபாபதி பிள்ளை உட்பட ஏராளமான தியாகிகள் சுதந்திர போராட்டத்திலே இந்த மாவட்டத்தின் சார்பில் கலந்து கொண்டிருக்கின்றது என்பதும் நமக்கு வரலாற்றில் தெரிய வருகின்றது. தொடர்ந்து சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் தொடங்கிய இந்திய இராணுவத்தில் இப்பகுதியைச் சேர்ந்த அவர்கள் ஏராளமானவர்கள் வீரர்களாக இருந்திருக்கின்றனர். 1946ஆம் ஆண்டு காந்தியடிகள் அரியலூருக்கு வருகை தந்து சுதந்திர போராட்டத்திற்கு தலைமை தாங்கியுள்ள செய்தியும் நமக்கு கிடைக்கின்றது. அதைத் தொடர்ந்து தற்காலத்தில் இந்த பகுதி முழுவதும் இருக்கின்ற ஏராளமான கல்வெட்டுகள், புதிய கல்வெட்டுகளை கண்டறிந்து அவற்றை தொகுத்து நூலாக வெளியிட்டு அரியலூர் மாவட்டத்தின் வரலாற்று பெருமைகளை உலகளவில் செய்த டாக்டர் இலா தியாகராஜன் அவர்கள் 30 ஆண்டுகள் அரியலூர் அரசு கலைக்கல்லூரியில் பணியாற்றி இப்பகுதியினுடைய வரலாற்று பெருமைகளை கொண்டு வந்த ஊராகவும் இந்த மாவட்டம் அமைந்துள்ளது. அதுபோல ஓலைச்சுவடிகளை நமக்கு கண்டெடுத்து கொண்டு அதன் செய்திகளை வெளிப்படுத்திய தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் 5 ஆண்டுகள் இந்த அரியலூர் நகரிலே தங்கியிருந்து இது நமக்கு பெருமை தருகின்றது. அதுபோல ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னராக இருந்த சி. ரெங்கராஜன் அவர்கள் கவர்னராக இருந்த பெருமையுடைய ஊராக இது இருக்கின்றது. அதுபோல் IS ராயலுடைய தலைமை துணை விஞ்ஞானியாக இருந்த வளர்மதி அவர்கள் பிறந்த ஊராகவும் இந்த அரியலூர் இருந்திருக்கின்றது. ஃபாசில் சுப்பிரமணியன், ஃபாசில்களை பற்றி ஆராய்ச்சி செய்த ஃபாசில் சுப்பிரமணியன் வாழ்ந்த ஊராக அரியலூர் இருக்கின்றது. தமிழின் தொன்மையை உலகம் முழுவதும் எபிரேயம் உட்பட பல்வேறு மொழி.